This video sponsored by buymote. பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் உங்களுக்கு டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் ஒவ்வொரு மளிகை பொருளும் கிடைக்கிது. நீங்கள் இதன் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணுறதால உங்களோட சேவிங்ஸில் ஒரு பகுதியை மிச்சப்படுத்தலாம். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, சைனாவோட அம்பாசிடர் வந்து பார்த்தீங்கன்னா Maharaja படத்தை வந்து பாராட்டி இருக்கிறாரு. அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடித்த தமிழ் ஆக்ஷன் த்ரில்லர் படமான Maharaja இந்தியா மட்டுமன்றி சீனாவிலும் கூட வெற்றி நடை போட்டு வருகிறது. இதற்கிடையே அந்த திரைப்படம் கொரோனாவுக்கு பிறகு வேறு எந்த படமும் செய்யாத சாதனையை படைத்துள்ளதாக சீன தூதர் பாராட்டியுள்ளார். இது குறித்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நடிகர் விஜய் சேதுபதி சோலோ ஹீரோவாக நடித்த படங்கள் எதுவும் கடந்த சில ஆண்டுகளாக பெரிதாக ஹிட் அடிக்கவில்லை. இதனால் சில ஆண்டுகளாகவே விஜய் சேதுபதி மார்க்கெட் சரிவில் இருந்தது. அந்த நேரத்தில் வெளியான படம்தான் Maharaja. நடிகர் விஜய் சேதுபதியின் 50வது திரைப்படமாக வெளியான Maharaja தாறுமாறாக ஹிட் அடித்தது. கடந்த ஜூன் மாதம் தமிழகத்தில் வெளியான இந்த படத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. விஜய் சேதுபதிக்கு சோலோ ஹீரோவாக ஒரு கம்பேக் படமாகவும் இது அமைந்தது. நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடித்த ஆக்ஷன் த்ரில்லர் படமான Maharaja கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் சீனாவிலும் வெளியானது. அங்கு இது மிகப்பெரிய வசூல் சாதனையை படைக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அதற்கேற்ப சீனாவிலும் இந்த படம் மிகப்பெரிய அளவில் ஹிட் அடித்தது. கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக அங்கு Maharaja வெற்றிகரமாக ஓடிய நிலையில் இப்பொழுது அங்கு 100 கோடி ரூபாய் கிளப்பில் நுழையப் போகிறது. மேலும் கொரோனாவுக்கு பிறகு சீனாவில் அதிக தொகை வசூலித்த திரைப்படம் என்ற சாதனையை படைத்துள்ளதாக சொல்லி விஜய் சேதுபதி உள்ளிட்ட படக்குழுவினருக்கு சீன தூதரக அதிகாரி பாராட்டு தெரிவித்தார். மேலும் சீனாவில் மகாராஜாவின் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தொடர்பாகவும் இந்தியாவில் உள்ள சீன தூதரகத்தின் செய்தி தொடர்பாளர் யூஜிங் தனது எக்ஸ் பக்கத்தில் சில கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். அதில் அவர் மேலும் கடந்த 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு சீனாவில் அதிக வசூல் செய்த இந்திய படமாக Maharaja மாறியுள்ளது. Maharaja இதுவரை 91.55 கோடியை வசூலித்துள்ளது. வெல்டன் என்று பதிவிட்டுள்ளார். இந்திய படங்கள் சீனாவில் வெளியாவது வழக்கமாக நடைமுறைதான். இங்கு ஹிட் அடிக்கும் படங்கள் சீன மொழியில் டப்பிங் செய்யப்பட்டு வெளியாகும். அமீர்கானின் தங்கல் படம் கூட அப்படித்தான் அங்கு மிகப்பெரிய வசூலை வசூலித்துள்ளது. இருப்பினும் கல்வான் மோதலுக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் இருந்ததால் எந்த ஒரு படமும் அங்கு வெளியிடப்படவில்லை. கடந்த அக்டோபர் மாதம் இரு தரப்பு உறவுகள் நார்மலான நிலையில் மீண்டும் படங்களை வெளியிட முடிவு செய்யப்பட்டது. அதன்படி அங்கே வெளியான முதல் இந்தியா படம் Maharaja ஆகும். கடந்த நவம்பர் மாதம் இப்படம் அங்கு ரிலீஸான நிலையில் முதல் நாளே அது 13.37 மில்லியன் யூவான், அதாவது இந்திய மதிப்பில் 15.6 கோடியை வசூலித்தது. சீன திரைப்பட விமர்சன தளமான டூபனில் Maharaja திரைப்படத்திற்கு 10க்கும் 8.7 மார்க் வழங்கப்பட்டுள்ளது. சமீப ஆண்டுகளில் வேறு எந்த ஒரு இந்திய படத்திற்கும் இவ்வளவு மதிப்பெண் கிடைத்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம விஜய் சேதுபதி அவர்களின் Maharaja படம் சைனாவில் எவ்வளோ ஹிட் ஆச்சு, எவ்வளோ வசூலாச்சுன்னு பார்த்தோம். அவங்க வந்து சைனா அம்பாசிடரும் பாராட்டியிருக்காங்க. இதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.